தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டத்தை பாஜக அரசு உருவாக்கி வருவதாக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கவரைப்பேட்டையில் வடக்கு மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி செயலாளர் ராகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் பொன்னையன், பொன்னேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிறுணியம் பலராமன் உள்ளிட்டோர் பங்கேற்று மொழிப்போர் தியாகிகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பொன்னையன், தமிழ் மொழியை காக்கின்ற இயக்கமாகவும் இந்தி திணிப்பை தடுக்கும் இயக்கமாகவும் அதிமுக திகழ்வதாக கூறினார். இந்தி பேசும் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வேலையில்லா திண்டாட்டத்தை பாஜக உருவாக்கி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
அப்படி இந்தி பேசுகிற மாநிலத்தைச் சேர்ந்துகின்றவர்களை எல்லாம் தமிழ்நாட்டிற்கு அனுப்பி எல்லா வேலையிலும் அவர்களே செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வேலையில்லா திண்டாட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற உழைக்கும் மக்கள், தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்குகிற கொடுமையையும் டெல்லி அரசு, மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. மொழி வெறியிலே அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்க்கிறோம் நாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவின் வழியிலே உருவாக்கிய இந்த பேரியக்கம்.